இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களில் ஒரு நண்பர் கிட்டத்தட்ட இருபது லட்ச ரூபாய் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஏமாந்துட்டாங்க. யாருக்கிட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஆன்லைன் ஆன்லைன்ல இன்னைக்கு ஊழியங்கள், இன்னைக்கு ஊழியம் பிரசங்கம் எல்லாமே ஆன்லைன்ல தான். இன்னைக்கு வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா சர்ச்சுக்கு போறது கிடையாது. அந்த மாதிரி நபர்கள் ஓகே ஃபைன். ஏன்னா ஒரு சிலர் வந்து உடம்பு சரியில்லாதவங்க இருப்பீங்க, முதியவர்கள். அப்போ அவங்களாலலாம் என்ன பண்ண முடியாதுன்னா திருச்சபை சர்ச்சுக்கு போக முடியாது. ஆன்லைன்ல யாராவது பிரசங்கம் பண்றாங்க அப்படின்னா அதை தான் நம்ம கேட்டாகணும். அந்த மாதிரி ஆன்லைன் பிரசங்கியார் அவங்கள வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அவங்கள நம்பி இந்த மாதிரி முதல்ல பேசணும் இல்லையா, ஒரு புறம்போக்கு லேண்டில் நின்று, புறம்போக்கு லேண்டா பட்டா லேண்டாக தான் இருக்கும், சும்மா வர வழியில என்ன பண்ணேன் அப்படியே பேசிட்டு இங்கிலீஷு நாலு வார்த்தை இங்கிலீஷில் பேசி மக்களை மயக்கி இந்த மாதிரி சர்ச்சு கட்ட போகிறேன், திருச்சபை கட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காப்புலன்னு கேட்டிங்கன்னா ஏமாத்திருக்காப்புல. ஏமாத்துனது அது எப்படிப்பா? ஓகே, ஆன்லைனில் ஒரு விஷயம் நம்ம வந்து கேட்குறோம், அது வந்து ஏமாத்துறதுன்னு எப்படி ஆகும் அப்படின்னா, அதாவது அவர் அட்ரஸே கொடுக்கல, நாங்கள் எந்த இடத்துல திருச்சபை கட்ட போகிறோம் என்ன ஏது ஒன்றுமே என்ன ஆகல. வீட்டில் இருந்து வருதா ஃபோனு? ஆ ஹலோ, ஆஃபீஸில் இனிமே தான் கிளம்பணும். ஏன்? ஆ முந்நூறு சோம்பு நீ எனக்கு டைப் பண்ணி அமுச்சு விடு. அதான் அதை டைப் பண்ணி அமுச்சு விடு. அப்புறம் நான் சோம்புக்கு கடுகு வாங்கிட்டு வந்துடுவேன், அப்புறம் உளுந்துக்கு வேற எதையாவது வாங்கிட்டு வந்துடுவேன். நீ எனக்கு டைப் பண்ணி சோம்பு என்னது உளுந்து ஆ அரிசி, சரி சரி ஆ சரி வாங்கிட்டு வரேன். சரி சரி வாங்கிட்டு வரேன். ம் சரிங்க. டிஸ்டர்பன்ஸ். இந்த மனைவிமார்கள் என்ன பண்றாங்க, வேலையில இருக்கும்போது தான் ஃபோனை பண்ணி உளுந்து வாங்கிட்டு வா, பருப்பு வாங்கிட்டு வா, உடச்சக்கல்ல வாங்கிட்டு வா, ஐயோ இது போது மறந்துட்டேனே, என்ன வாங்க சொன்னா உளுந்து அரிசி சோம்பு, ஞாபகம் வச்சுக்கிங்க சரியா?
அப்போ ஒரு என்ன சொல்றது, ஒரு Address கிடையாது. அது கூட பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இல்லை, இன்ஸ்டாகிராம்ல. இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா, அது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஆப்பாக தான் இன்னைக்கு அதை வந்து நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. இப்போ நீங்க ஒரு யூடியூப்ல உதாரணத்துக்கு பெண்கள் ஸ்கூட்டி ஓட்டுவது எப்படி அப்படின்னு போய் சர்ச் பண்ணி நீங்க பார்க்கலாம். ஆனா இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் அந்த மாதிரி பார்க்க முடியாது. ஃபேஸ்புக்குன்றது ஒரு நம்மளை பத்தின சும்மா ஒரு ஃபோட்டோஸ் அதை மாதிரி ஷேர் பண்றது. இன்ஸ்டாகிராம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விளம்பரம். அதாவது நம்ம ஒரு ஹோட்டல் வச்சுருக்கோம், அந்த ஹோட்டலை ரிவ்யூ பண்ணி போடுறது, அந்த அதை பார்த்துட்டு பல பேர் சாப்பிட வருவாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு கடையை விளம்பரப்படுத்துறது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் வந்து ஒரு அன்அஃபிஷியல் என்ன சொல்லுவாங்க, அந்த இதில் அவங்க ஃபோன் நம்பரும் கொடுக்கல, வெறும் இன்ஸ்டாகிராம் ஐடி, அந்த ஐடியில போய் சேட் பண்ணி அந்த பாஸ்டருக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பாஸ்டரா யாருன்னு தெரியல, அது இனிமேல் தான் ட்ரேஸ் அப் பண்ணணும். இருபது லட்ச ரூபாய் கிட்ட என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க. இருபது லட்ச ரூபாய். அக்கௌண்ட் நம்பர் இருக்கு, அக்கௌண்ட் நம்பரை வச்சு ட்ரேஸ் அப் பண்ணலாம்னு வச்சிங்களேன். அதாவது என்னதான் நம்ம ட்ரேஸ் அப் பண்ணி அவங்கள நம்ம பிடிச்சி இது பண்ணாலும் இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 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 என்ன சொல்லுவாங்க, ஒரு பேடன் தானே. நம்ம வாழ்க்கையே என்னது, பொஞ்சாதிமார்கள் சோம்பு வாங்கிட்டு வான்னா மளிகை தூ என்ன பண்ணி கடுகை வாங்கிட்டு போவோம். இல்லை வெறுவா கெட்ட மனுஷா உன்னை சோம்பு வாங்கிட்டு வர சொன்னா நீ என்ன பண்ணியிருக்கா, உளுத்தம் பருப்பு வாங்கிட்டு வர சொன்னா கடலை பருப்பு வாங்கிட்டு போவோம். கீரைக்கு போடுற பருப்பு அது என்ன பருப்பு, சிறு பருப்பா, அதுக்கே நம்மளுக்கு வித்தியாசம் தெரியாது. பாயாசத்துக்கு போடுற பருப்பை வாங்கிட்டு வர போக சொன்னா வடைக்கு போடுற பருப்பை வாங்கிட்டு போவோம். இந்த மாதிரி பலவிதமான குழப்பங்கள்ல ஆண்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல இது ஒரு பேடன், இது ஒரு தேவையில்லாத ஒரு நம்மளுக்கு என்னது, வெறும் இன்ஸ்டாகிராம் ஐடி, அந்த ஐடியில போய் சேட் பண்ணி இருபது லட்ச ரூபாய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏமாந்துருக்காங்க, அவ்வளோதான். அது is fake. அந்த pastor யாரு என்ன ஏதுன்னெலாம் இருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்து லீகலாக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது இதுல இருந்து என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உங்க கண்ணு முன்னாடி எத்தனையோ பாஸ்டர்மார்கள் ஒரு சர்ச்சு ஒரு சர்ச்சு கட்டிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க வீடு வீட்டுக்கு மேலே ஒரு வேளை கூரை போட்டு குடிசையில என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி இடங்கள்ல அவங்கள போய் நீங்க நேர்ல பார்த்து அந்த கூரையை பிரிச்சுட்டு ஓடு போட்டு கொடுங்க. ஓடு போட்டிருந்தா தளம் போட்டு கொடுங்க. தளம் போட்டிருந்தா ஏசி வாங்கி கொடுங்க. ஏசி போட்டிருந்தாங்கன்னா அந்த உங்க கண்ணு முன்னாடி உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற சபைகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷம் உங்க மூலமா ஒரு நாலு பேர் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்ககிட்ட பணம் இருக்கு, பக்கத்து அதை ஒருத்தர் என்ன பண்ற சுவிசேஷம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக சரி ஒரு பத்து ஆத்துமாக்களை உட்கார வச்சு நம்மளுக்கு இன்னைக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ பத்தின போதனையை அறிவிக்கிறதுக்கு நம்மளுக்கு நேரம் இல்லை, நம்ம வேற ஏதாவது ஒரு வேலை பார்ப்பீங்க, பெரிய ஒரு மல்டி மில்லினியரா இருப்பீங்க, நீங்க ஒரு ஆயிரம் பேரை வச்சு என்ன பண்ணுவீங்க, வேலை வாங்குற முதலாளியா இருப்பீங்க. உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்காக இதை ஏதோ ஒன்று செய்யணும். அந்த மாதிரி வீட்டு பக்கத்துல இருக்கவங்களுக்கு பண்ணிட்டு போங்க. இந்த யூடியூப்பு, இந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, இப்போ ட்விட்டர்லாம் ஒளிஞ்சு போச்சு. சரிங்க, இது ஃபேக்கே இல்லைங்க. இப்போ நான் அங்கே ஒரு இடத்துல வச்சு நின்று பேசுனேனே அந்த மாதிரி இப்போ நானே ஒரு வீடியோ போடுறேன். ஓ சார்லஸா யூடியூப்ல பார்த்துருக்கேன் ஐயா, நல்லா பேசுவார், ஓகே இவருக்கு என்ன பண்ணுவோம், ஒரு பத்து லட்ச ரூபாய் அமுச்சு விடுவோம், சர்ச்சு கட்ட போறாருன்னு சொல்லி அனுப்புறீங்கன்னா இந்த யூடியூப் ஆப்பே காணாம போயிடுச்சுங்க. டிக்டாக் ஆப்பை டெலீட் பண்ண மாதிரி கவர்மெண்டே யூடியூப் ஆப்பை டெலீட் பண்ணிடுச்சு. சரி, அதை அவ்வளோ தூரத்துக்கு கூட போக வேண்டாம் விடுங்க, நானே டெலீட் பண்ணிட்டு போயிடுறேன். நீங்க என்ன என்னன்னு போய் அதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ணுவீங்க? எனக்கு நீங்க ஒரு பத்து லட்ச ரூபாய் கொடுத்துருக்கீங்கன்னா, அப்போ ஒரு ஆன்லைன்ல ஒருத்தர் வீடியோ போடுறாங்க, அது மூலமா அவங்களுக்கு பணம் அனுப்பணும் அப்படின்னா அவங்களோட அட்ரஸ் வேணும்ல, வெறும் ஃபோன் நம்பர். சரி, ஃபோன் நம்பரை வச்சு நம்ம போட்டுட்டோம், அவங்க ஏதோ ஒன்று அது அவங்க ஃப்ராடுன்னு அதுக்கப்புறமா இன் ஃபியூச்சர் நம்மளுக்கு தெரியுது. அவங்கள போய் நீங்க எப்படி டேக் ஓவர் பண்ணுவீங்க? உங்க பணம் நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது சும்மா வந்துருதா பணம்? ஏங்க ஒருத்தரை ஏமாத்தி சம்பாதிக்கிறாங்க பாருங்க, அதுலயும் கஷ்டம் இருக்குல்ல. ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கரா இருக்கீங்கன்னு வச்சீங்களேன், ஒரு லேண்டை கைமாத்தி விட்டா, ஒரு வீடை கைமாத்தி விட்டா உங்களுக்கு வந்து கமிஷன் லேக்ஸ் கணக்குல வருது. அதுக்கு நீங்க எத்தனை நாள் உழைச்சிருப்பீங்க, எத்தனை பையரை கூப்பிட்டு போயிருப்பீங்க, எத்தனை பேர் அந்த வீடை போய் காமிச்சிருப்பீங்க, அவன் அங்க ஓட்டை கிடக்கு இங்க ஒடிசல் கிடக்குன்ட்டு என்ன பண்ணிருப்பான், எத்தனை கேன்வாஷ், எத்தனை பிரெயின் வாஷ். கார்லயே போங்க, அந்த காருக்கு பெட்ரோல், உங்களோட வேலை நேரம், எல்லா வேலையுமே சும்மா என்ன பண்ணாது. இல்லப்பா நான் வந்து திருட்டு தொழில் பண்றேன், ரோட்ல போற பெண்கள் தாலியெல்லாம் அத்து என்ன பண்றேன், ஒருத்தர் யூடியூப்ல பேசினாரு, இல்ல இன்ஸ்டாகிராம்ல பேசினாரு, அவரோட ஐடியில வந்து என்ன பண்ணிருந்தேன், போய் சேட் பண்ணி அவர் அக்கௌண்ட் நம்பருக்கு போட்டு விட்டேன். அது மட்டும் சாதாரண வேலையா?
ரோட்ல போற பெண்கள் தாலியை போய் அக்குறது, அதுல எவ்வளவு கஷ்டப்பட்டு தானே அந்த திருட்டு வேலையிலையும் எவ்வளவு கஷ்டம் இருக்கு. அந்த ரிஸ்க் உங்களுக்கு தானே தெரியும். அத்து பாருங்க, அப்பதான் தெரியும். பல பேர் பார்த்துருவாங்களோ, பிடிச்சிருவாங்களோ, நம்மளை கும்மாங்கத்து குத்திடுவாங்களோ, நம்மளை போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிச்சிட்டு போயிடுவாங்களோ. இந்த மாதிரி ஒரு ஒரு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை யூடியூப்ன்ற பொய்யான வெளிச்சத்திலையும் இன்ஸ்டாகிராம் ஐடி அதுல போய் சாட் பண்ணி, ஃபேஸ்புக் மெசேஞ்சர்ல போய் சாட் பண்ணி ஒருத்தருக்கு லேக்ஸ் கணக்குல பணத்தை போடுறோம் அப்படின்னா Address வேணாங்க. அதே மாதிரி சும்மா ஒருத்தர் Address கொடுத்துட்டாரு அப்படின்றதுக்காகியும் நான் கூட தான் சொல்லுவேன், சார்லஸ் ஐயா நான் pastor பார்த்துக்கிடுங்க, பிஷப்பு போப்பாண்டவர், Address நோட் பண்ணிங்க, துபாய், துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு, துபாய். திருப்பி சொல்லு, துபாய், துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு, துபாய். நான் துபாயில இருந்து பேசுறேங்க. உண்மையா? என் Address என்ன? நான் ஒரு அட்ரஸை கொடுக்குறேன்னா நீங்க அந்த அட்ரஸை என்ன பண்ணணும்? வெரிஃபிகேஷன் பண்ணணும். அந்த அட்ரஸ்ல தான் இந்த நபர் இருக்காரா, இவரை நம்பி என்ன பண்ணலாம், அவர் பண்ற ப்ராஜெக்ட், அவர் நூறு கோடி ரூபாய் சபை கட்டுறேன், அப்புறம் அதெல்லாம் ரெண்டாவதுங்க. மைக் ஆன்ல இருக்கா? அதெல்லாம் ரெண்டாவது. ஒரு ஒரு வெரிஃபிகேஷன் இல்லாம ஏன் ஒரு நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளை ஒருத்த ஒரு வீட்டுல வாழ போறா, சும்மா கட்டி கொடுத்துருவோமா? ஒரு ஆன்லைன்ல போட்டோவை பார்த்து ஆ அந்த டாட் காம் இந்த டாட் காம் என்னது திருமண dot com, matrimony dot com, இதுல போய் உடனே கட்டி கொடுத்துருவோமா? எப்படி கட்டி கொடுப்போம்? முதல்ல அந்த பையன் போட்டோவை பார்ப்போம், அதுக்கப்புறமா அந்த பையனுக்கிட்ட ஒரு நாள் ஃபோன் பண்ணி பேசுவோம், குடும்பத்தினர்கிட்ட பேசுவோம். அப்புறம் நாங்கள் உங்க வீட்டுக்கு என்ன பண்றோம், பையனை பார்க்க வாரோம். அதுக்கப்புறம் அங்க போய் இங்க கை நனைக்க மாட்டோம், நாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி கை நனைக்க மாட்டோம். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை என்ன பண்ணுவாரு, பொண்ணு வீட்டை பார்க்க வருவார். பூ வைக்கிறது, பூ வைக்கிற ஃபங்க்ஷன் எதுக்கு? அந்த பொண்ணு என்ன பூ வைக்காமையா இருக்கா? ரெண்டு பேரும் மாறி மாறி அவங்க வீடை பார்த்துக்கணும். பார்க்க போகும்போது பாருங்க என்ன சொல்லி கூட்டு போவோம், இல்லை மச்சான் நம்ம பொண்ணுக்கு வந்து என்ன பண்றோம், நீ என்ன பண்ணு, நாங்கெல்லாம் உள்ள உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம், நீ பக்கத்துல போய் என்ன பண்ணு, இந்த மாப்பிள்ளைய பத்தி விசாரி. சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? அப்படி போன உடனே ஓ இதான் வீடா, சரி ஓகே வாங்க.
நம்ம கூட வந்தவர் என்ன பண்ணுவாரு? ஸ்பை வேலை பார்ப்பாரு. அங்க பக்கத்துல போய், ஏங்க இவருக்கு அவர் சொந்த வீடு தானா, இதுல வாடகைக்கு இருக்காரா, எங்க கிட்ட சொந்த வீடுன்னாரு, இது இது இந்த வீட்டுல எத்தனை பேருக்கு பங்கு, அண்ணன் தம்பிங்க எத்தனை பேர் இருக்காங்க, தாத்தா சொத்தா, இல்ல அவங்க அப்பா சம்பாதிச்சதா, இல்ல பையன் சம்பாதிச்சதா, தாத்தா சம்பாதிச்சதுன்னா அப்ப எத்தனை பேருக்கு போகும், அவங்க அப்பா சம்பாதிச்சதுனால எத்தனை பேருக்கு பங்கு போகும், விசாரிக்கிறோமா இல்லையா? பொண்ணு வீடு விசாரிக்க தேவையில்லை, அதுக்கு தான் பூ வச்சுட்டு வந்துடுறோமே. பொண்ணு வீட தேவையில்லை, அது வாடகை வீட்டுல இருந்துட்டு போறா, எதுலயும் இருந்துட்டு போறா. மாப்பிள்ளை வீடை விசாரிக்கிறோம்ல. அதுக்கப்புறம் இன்னமும் கிராமங்கள்ல பாருங்க, கல்யாணம் முடிஞ்ச பிறகு மறு வீடு, அம்புட்டு சொந்தக்காரங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு வேன் பிடிச்சி இங்கதான் கல்யாணம் முடிஞ்சு போச்சு, திரும்ப என்ன பண்ணுவாங்க, மறு வீடு சுருள் வைப்பு, சுருள் வைக்க போவாங்க தெரியுமா? எதுக்கு? சிட்டிகள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாது சுருள். மாப்பிள்ளை வீடை போய் பார்ப்பாங்க. மாமியார்காரி அவ்வளவு நாள் மாப்பிள்ளை வீடை பார்த்துருக்க மாட்டாங்க, பார்க்க கூடாது. சுருள் வைக்கிற அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, மாமியாரை கூட்டு போவாங்க, அம்மாவோட பொண்ணை என்ன பண்ணுவாங்க, கூட்டு போவாங்க. அங்க போய் என்ன பண்ணுவாங்க, எண்ணெய் மாத்தி மாத்தி தலையில வச்சுப்பாங்க. மா அந்த நாத்தன இவங்களுக்குள்ள சாரி சம்மந்தியாருக்குள்ள என்ன பண்ணுவாங்க, பொண்ணோட அம்மா அம்மா வாயில மாப்பிள்ளையோட அம்மா ஜிலேபி ஊட்டுவாங்க. சுருள் வைக்கிறது ஞாபகம் இருக்கா? எல்லாம் மறந்துட்டோம்ல, பாரம்பரியத்தெல்லாம் விட்டுட்டோம். அப்போ ஒரு கல்யாணம் அதுவே நம்ம இவ்வளோக்குள்ள பார்த்து எடுத்து மாப்பிள்ளை வீடு அவன் அட்ரஸ ஃபோன் நம்பர் கொடுத்தாலும் அதை நம்பாம என்ன பண்றோம், மறு வீடுன்ற பேர்ல போய் பார்க்க போறோமே, அக்கம் பக்கத்துல போய் விசாரிக்கிறோமே. இந்த யூடியூப்ல யாரோ ஒருத்தரோ இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியில சேட் பண்றது, இதை வச்சு பல லட்ச பல லட்ச பணங்களை என்ன பண்றோம். எப்படிங்க இதுல ஆண்டவர் நம்ம மகிமைப்படும்? ஆண்டவருக்காக ராஜ்யம் கெட்டப்படும்? கெட்டப்படாது. சரி, அவன் அப்படி ஏமாத்தி வாங்குறவன் அவனுக்காக ஒரு நல்ல காரியத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டாலும் பரவாயில்ல, சர்ச்சு கட்டலப்பா. சரி, அவனுக்கு கார் வாங்கிக்கிறான், அவனுக்கு பங்களா கட்டிக்கிறான், அவன் பொண்டாட்டி பிள்ளையோட ஜாலியா வெளிநாடு போறான், பரவாயில்ல. உங்க பணத்தை வச்சு இல்லீகல் பிசினஸ் பண்ணான்னா, உங்க பணத்தை வச்சு கள்ள பொண்டாட்டியை வச்சு அந்த கள்ள பொண்டாட்டிக்கு நெக்லஸ் வாங்கி கொடுத்தான்னா, உங்க பணத்தை வச்சு அவன் பிராத்தல் பண்ணான்னா என்ன பண்ணுவீங்க? அது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் சாபமாலாம் வரும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாப்ல?
ஏலே, உனக்கு நல்ல ஒரு வேலையை கொடுத்தேன், நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்தேன். எவனோ ஒருத்தன் யூடியூப்ல பேசுறான், எவனோ ஒருத்தன் இன்ஸ்டாகிராம் ஐடியில என்ன பண்ணிக்கிட்டு கிடக்கான், சாட் பண்ணான்னு சொல்லி லட்சக்கணக்கான உனக்கு நான் கொடுத்த வேலையில உள்ள பணத்தை நீ கொடுத்துருக்கிய, அந்த பணத்தை வச்சு அவன் என்ன பண்ணிட்டு கிடக்கான், செட்டப்புக்கு கள்ள பொண்டாட்டிக்கு நகை வாங்கி கொடுத்தாலும் பல பரவாயில்ல, கள்ள பொண்டாட்டியோட அம்மாவை கரெக்ட் பண்றதுக்கு என்ன பண்றான்? இதெல்லாம் ஆண்டவர் பாப்பாருல்ல. அது எப்படி ச நம்மளுக்கு ஆசீர்வாதமா மாறும்? மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மத்தேயு மத்தேயு மார்க்கு லூக்கா யோவான், நான் பல வீடியோக்கள்ல சொல்லுவேன். மத்தேயு மார்க்கு லூக்கா யோவான் மட்டும் என்ன பண்ணுங்க, படிங்க, வேற எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை பைபிள்ல. மத்தேயு மார்க்கு லூக்கா யோவான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவங்க வாயால பேசுனது சொன்னது. மத்தேயுல மலை மேல் இருக்கிற பட்டணம் எல்லாருக்கும் வெளிச்சமா இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். விளக்க கொளுத்தி நடு வீட்டுல என்ன பண்ணணுமா, திரும்ப அதை நல்லா போய் பாருங்க, மரத்தண்டின் மேல் வைக்கணுமா, அப்பதான் அந்த வீடு ஃபுல்லா வெளிச்சம் வரும். அந்த மாதிரி அவங்க அட்ரஸ், ஃபோன் நம்பரு, வீட்டு முகவரி, ஆபீஸ் அட்ரஸ், இந்த மாதிரி கொடுக்குறவங்க நம்பி என்ன பண்ணுங்க, உங்க மகத்தான பொன்னான காணிக்கைகளை கொடுத்து தேவராஜ்யத்தை கெட்டுங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பாஸ்டர்மார்கள் அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, அவங்கள தூக்கி விடுங்க. அவங்களுக்கு ஒரு நல்லது கெட்டதுல என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு ஒரு சர்ச்சு நீங்களே கட்டி கொடுங்க. சரியா? சர்ச்சு ஒருவேளை இருக்கு அப்படின்னா அது கோட்டைச்சோறு போட்டு கொடுங்க. ஒருவேளை போர் போடாம இருக்குன்னா போர் போட்டு கொடுங்க. லைட்டு, டியூப் லைட்டு, சேர் இல்லாமல் இருக்குன்னா சேர் வாங்கி கொடுங்க, நல்லா வாங்கி கொடுங்க. ஒருவேளை சாதா சேர் இருக்குன்னா இந்த மாதிரி ஆர்டர் சேர் வாங்கி கொடுங்க. விசுவாசிகள் எல்லாரும் இப்படி ஆடிக்கிட்டே என்ன பண்ணட்டும், அவரோட பிரசங்கத்தை கேட்கட்டும், நல்லா தானே இருக்கும், தப்பு இல்லையே. அந்த மாதிரி வீட்டு பக்கத்துல இருக்கிற உங்களோட முகவரியோட இருக்கிற அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, அவங்களோட அந்த மாதிரி பாஸ்டர்மார்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தி விடுங்க. சும்மா இந்த யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு அதெல்லாம் என்டர்டைன்மெண்ட்டாக பார்த்துட்டு விட்டுருங்க.
கொஞ்சம் அட்ரஸ் கொடுங்கண்ணே.
அப்படி கேளு. ஐயோ, அட்ரஸ் கேக்குறானே. இப்படி எழுதிக்க. தென்னந்தோப்பு. வத்த.